நான் யாரு? சிங்கமா அல்லது முதலைக்கு இரையா? உன் மனதுக்குள்ள என்ன ஓடுது? நீ ஒரு சிங்கம்னு நினைப்புத்தானே. ஆனா இப்போ நீ நிக்கிறது முதலை குடியிருக்கிற தண்ணிக்குள்ள. அந்த முதலை உன் தோல்வியை, உன் பயத்தை எதிர்பார்த்து அமைதியா காத்துக்கிட்டு இருக்கு. ஒரே வாய்க்குள்ள உன்னை விழுங்க. சிங்கம் பயப்பட்டுதா? இல்ல, அது பின் வாங்கல, போருக்கு இறங்க துணிஞ்சிடுச்சு. உன் வாழ்க்கையும் அப்படித்தான். நிஜ முதலைகள் உன்னை சுத்திக்கிட்டு இருக்கு. கடன், இமாலய தோல்விகள், உன்னை அசிங்கப்படுத்த துடிக்கிற எதிர்ப்புகள், உன்னை மதிக்காத ஆட்கள், நீ ஆசைப்படுற பதவி, இது எல்லாமே முதலைகள். நீ இன்னும் பயத்துல ஒதுங்கி நிக்கிறியா? இந்த முதலைகளுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சுகிட்டே இருக்கியா? பயம்தான் உன்னை கட்டி போடுற இரும்பு சங்கிலி. அதுதான் உன் தயக்கத்தை உருவாக்கி உன்னை வாழ விடாம சாகடிக்குது. பொறுமையா இருன்னு சொல்ற அந்த விஷயத்தை இன்னைக்கே தூக்கி எறி. உன் பலவீனம் உன்னை கொலை பண்ணும். சிங்கம் எப்பவும் மத்தவங்க பயப்படுறதுக்காக பயப்படாது. அதுதான் அதோட பலம். ஒரு சிங்கம் முடிவெடுத்தா முடிவெடுத்தா செஞ்சே தீரும், அது வென்றே தீரும். இப்போ சொல்றேன், இந்த நொடி முடிவு பண்ணு. நீ உன்னை சிம்மாசனத்துல உட்கார வச்சு வேட்டையாட போற அரசனாக இருக்க போறியா? வாழ்க்கை முழுக்க இந்த முதலைகளோட வேட்டைக்கு இரையாக இருக்க போறியா? உன் சுயமரியாதையை தட்டி எழுப்பு. உனக்கு பணம் வேணுமா? எடுத்துக்கோ. உனக்கு மரியாதை வேணுமா? இந்த உலகத்துக்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போ. உனக்கு வெற்றி வேணுமா? போருக்கு இறங்கு, உதிரம் சிந்து, வியர்வை சிந்து. நீ அரசன், நீதான் வேட்டையாடணும். நீ சிங்கம். இந்த ஒட்டுமொத்த உலகமே உனக்கு எதிரியா நிக்கிற மாதிரி தெரிஞ்சா கவலைப்படாத, பயப்படாத, பொறுமையா இருன்னு அட்வைஸ் பண்றவங்க தான் ஒவ்வொரு நாளும் உன்னை ஒரு சின்ன கூண்டுக்குள்ள அடைக்க போகிறவங்க. ஞாபகம் வச்சுக்கோ, நீ சிங்கம்டா. கர்ஜி, உன் வேட்டையை தொடங்கு.